Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி சுலபமான முறையில் உடனடியாக செய்யக்கூடிய மாங்காய் ஊறுகாயை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு பெரிய மாங்காய் எடுத்தாச்சு. இது நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. இதனுடைய ஈரப்பகுதியெல்லாம் ஒரு துணி மூலமாக தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதனுடைய மேல் பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதனுடைய மேல் தோலை நம்ம சீவ தேவையில்லை, இதை அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை வந்து குட்டி குட்டி பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். சீடு தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு அடுப்பையும் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. இந்த நல்லெண்ணெய் சேர்க்குறது மற்ற எண்ணெயை விட நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். நல்லெண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய் தூள் அதிக உரப்பில்லாது மூணு டேபிள் ஸ்பூனுக்கு தலையை தட்டி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கட்டி பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது டேபிள் ஸ்பூனில் கொஞ்சமாக எடுத்து போட்டிருக்கேன். அதே மாதிரி வறுத்து பொடித்த வெந்தய பொடி அதையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தூள் உப்பு தேவையான அளவு. இந்த வெந்தய பொடி சேர்க்குறது நல்ல மணமாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு தடவை நல்லா நாலு புறமும் கரண்டினால் கிண்டி விட்டுக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச மாங்காய் துண்டுகளையும் இதனோடையே சேர்த்துக்கலாம். இதை ஃபுல்லாக போட்ட பிறகு திரும்பவும் கரண்டி மூலமாக இந்த மசாலா இந்த மாங்காயோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா நாலு புறமும் கிண்டி விட்டுருங்க. இதை ஃபுல்லாக சேர்த்த பிறகு நல்லா கிண்டின பிறகு உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த மாதிரி லாஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாங்காய் ஊறுகாய் சாம்பார் சாதம், தயிர் சாதம், மற்ற எல்லா வகையான சாதத்துக்கும் ஏற்றது. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.